காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது எதிரியை அழிக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான தாந்திரிக முறை பத்தி நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எதிரியை அழிப்பதற்கு பலவிதமான தாந்திரிக முறைகள், மாந்திரிக முறைகள் நம்மளுடைய சேனல்ல கொடுக்கப்பட்டிருக்குது. அதுலேயும் மிகவும் எளிமையாகவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் விரைவிலே குணமடைய முடியாத சக்தி வாய்ந்த தாந்திரிக முறைனா இப்ப நம்ம செய்யக்கூடிய சொல்லக்கூடிய தாந்திரிக முறை தான். இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, எதிரிகளை அழிப்பதற்கு, எதிரிகளை நம்மளை விட்டு ஓட விடுறதுக்கு, எதிரிகளை நம்ம பக்கம் திரும்ப விடாம பண்றதுக்கு இது போன்ற தாந்திரிகத்தை பண்ணோம் அப்படின்னாக்க எதிரிகளுக்கு பயங்கரமான பிரச்சனைகள் வந்து சேரும். எதிரி மட்டும் கிடையாது, அந்த எதிரியை சார்ந்த குடும்ப நபர்களுக்கும் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான இன்னல்கள் வந்து அவங்கள நிம்மதியாகவே இருக்க விடாது. அதே போல அந்த குடும்பமே அழியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால நாம இந்த மாதிரியான எதிரிகளை அழிக்கக்கூடிய தாந்திரிக வேலை செய்வதற்கு முன்னாடி ஒன்றுக்கு பலமுறை யோசிச்சு அந்த எதிரிக்கு நாம செய்யலாமா அப்படின்றத நீங்க முடிவு செஞ்சு செய்யறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்க, இந்த தாந்திரிக வேலைகள் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னாக்க அந்த எதிரியானவர் அழிவதற்கு அழியக்கூடிய சூழல் ஏற்படும், அழியக்கூடிய நிலை வந்துவிடும். எப்படியும் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க அந்த எதிரியானவர் என்ன செய்வார்னா அழியக்கூடிய நிலைக்கு வந்துடுவார். அதனால அவர் மட்டும்தான் வருவாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய குடும்பமே வந்துருவாங்க.
அதனால தான் நான் சொல்றேன், பல முறை யோசிச்சு பல முறை சிந்திச்சு செய்யலாமா அப்படின்றத நீங்க பார்க்கணும். இதுல ஒரு சில எதிரிகள் இருப்பாங்க, நம்மளை வாழ விடாம நம்மளை தடுத்துக்கிட்டு நம்ம கூடவே இருந்து அல்லது நம்மளை பின்தொடர்ந்து இருந்து நம்மளுடைய அழிவை நோக்கி எதிரிகள் செஞ்சாங்க அப்படின்னாக்க நம்மளை வாழ விடாம நம்மளை அழிச்சுக்கிட்டு நம்மளை உயிரே வாழ முடியாத ஒரு கண்டிஷன் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம அவர்களுக்கு இது போன்ற தாந்திரிக வேலைகள் பார்த்துடலாம். இப்போ இந்த தாந்திரிகம் எப்படி பண்றது, எந்த நாட்கள்ல பண்றது, இதற்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த தாந்திரிகம் அப்படிங்கிறது ரொம்பவும் எளிமையான முறை. இது எப்ப செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா மழைக்காலங்கள்ல மட்டும்தான் பண்ண முடியும். மற்ற நாட்கள்ல நீங்க பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. அப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா அதற்கு உண்டான பலன் கிடைக்காது. அதனால மழைக்காலங்கள்ல மட்டும் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த தாந்திரிகம் இது. இந்த தாந்திரிகம் செய்வதற்கு என்ன தேவை அப்படின்னாக்க 1 கிலோ பச்சரிசி மாவு வேணும். அதே போல 7 ஊர்ல இருக்கக்கூடிய முச்சந்தில இருக்கக்கூடிய மண், 7 ஊர் கிராமத்தினுடைய முச்சந்தில இருக்கக்கூடிய மண் வேணும். இது எடுத்துக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வேணும். இது 3 மட்டும்தான் மிகவும் முக்கியமான ஒரு பொருள். அதுக்கு அடுத்ததா எதிரினுடைய காலடி மண் கிடைச்சிச்சுன்னா இன்னும் அருமையாக இருக்கும். காலடி மண் கிடைக்காது அப்படின்னாக்கா அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்தலாம். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னாக்க மழை வரக்கூடிய மழை காலங்களில் பண்ணணும். அதுவும் அந்த மழை பெய்யக்கூடிய நேரம் அமாவாசை நாட்களில் மழை பெஞ்சு நீங்க இது மாதிரியான தாந்திரிகங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக மிகவும் பயங்கரமான சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இப்போ இந்த பாவையானது என்னைக்கு செய்யணும் அப்படின்னாக்க அமாவாசை நாட்கள்ல, அதான் நான் சொன்னது போல அமாவாசை நாட்கள்ல பண்ணணும். ஐயா எனக்கு அமாவாசை வரலங்கய்யா, அமாவாசை நாட்கள்ல மழை பெய்யல அப்படிங்கிறவங்க மற்ற நாட்களை பண்ணலாம். நீங்க இந்த எல்லாமே எடுக்கக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்க வெள்ளிக்கிழமை எடுக்கணும். அதாவது கடையில போயிட்டு பச்சரிசி மாவு வாங்குறதும் சரி, 7 ஊர் மண் எடுக்கிறதும் சரி, வெள்ளிக்கிழமை அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல மண் எடுத்துட்டு வந்துடணும். பிரம்ம முகூர்த்தத்துல கடை திறக்க மாட்டான். அதனால உங்களுக்கு எப்பெல்லாம் விருப்பம் இருக்குதோ அப்பெல்லாம் போய் கடையில வாங்கிக்கலாம். கடை திறந்ததுக்கு பிறகு இதை வாங்கி வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்க உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்துட்டு குலதெய்வத்திட்ட வேண்டுதல் வைக்கணும். என்னுடைய குடும்பத்தை அழிச்சிட்டான், என்னை அழிச்சிட்டான், அதனால நான் செய்யறேன், எனக்கு நீ துணை நிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க குலதெய்வத்திட்ட வேண்டிக்கிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த வேலைகள் நீங்க செய்யணும். உருவம் போல அந்த எதிரி எப்படி இருப்பாரோ அவருடைய உருவம் போல, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த எதிரினுடைய உருவத்தை போல இந்த பாவை செய்ய வேண்டும். இந்த பாவை அந்த பச்சரிசி மாவு, அந்த மண்ணு எல்லாத்தையும் கலந்துக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த கோவில்ல வச்சு, நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போகும்பொழுது அந்த கோவில்ல வச்சு வேண்டி வாங்கிட்டு வந்து அதை ரெண்டா அறுத்து இந்த மாவு கூட பிழிஞ்சு அது கூட தண்ணி சேர்த்து, தண்ணி எந்த தண்ணி சேர்க்கணும் அப்படின்னாக்க டிச்சு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சாக்கடை தண்ணி சேர்க்கணும். சாக்கடை தண்ணியை சேர்த்து இது கூட சேர்த்து நீங்க என்ன செய்யணும்னாக்க இந்த பாவையை செஞ்சிடணும். பாவையை செஞ்சுட்டு அந்த நீங்க இது எல்லாமே வாங்கும் போதும் செய்யும் போதும் சரி, அந்த எதிரினுடைய பெயரை சொல்லி சொல்லி தான் நீங்க வாங்கணும். அதே போல இந்த பாவைகள் செய்யும் பொழுதும் எதிரினுடைய பெயரை சொல்லி சொல்லி தான் இந்த பாவைகள் செய்யணும். பாவைகள் செய்யும் போது உங்களுடைய மனதுல அந்த எதிரிக்கு என்ன நடக்குன்னு சொல்லி நீங்க வேண்டிக்கிட்டு நினைச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்க இந்த பாவையை செய்யணும். பாவையை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் கவனமாக செய்யணும். யாரும் பார்த்துடக்கூடாது. தனி இடத்துல உட்காந்து நீங்க இந்த பாவையை செய்யணும். செஞ்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இந்த பாவையில கொஞ்சமா வேப்ப எண்ணெய் ஊற்றி ஒரு சூடத்தை வச்சு கொளுத்தணும். அந்த வேப்ப எண்ணெய் ஊற்றும் பொழுது அந்த எதிரிக்கு என்ன நடக்குன்னு நினைச்சு வேண்டிக்கிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த சூடத்தை பொருத்தி அவன் என்னெல்லாம் ஆகணும்னு சொல்லி நீங்க வேண்டுறீங்களோ அத்தனையுமே நடக்கும். இதை எடுத்துட்டு போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணியில நீங்க கரைச்சி விட்டு வந்துடணும். அதாவது கரைக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்க யாருமே இல்லாத பகுதியா பார்த்து கரைக்கணும். அதாவது வீடு சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடாது. அதே போல உங்களுடைய வீடுகளையும் கரைச்சிடக்கூடாது. வீட்டுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு தண்ணி ஓடக்கூடிய இடத்துல நீங்க இந்த பாவையை கரைச்சி விட்டீங்க அப்படின்னாக்க முழுமையாக இந்த பாவை கரைஞ்சிடணும். மலையில வைக்கணும். அந்த மழை பெய்து மழை பேஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பாவை கரையணும். இந்த பாவை கரைஞ்சிருச்சு அப்படின்னாக்க அந்த எதிரினுடைய குடும்பம், அந்த எதிரி அழிவது நிச்சயம். இந்த அழிவை யாராலுமே தடுக்க முடியாது. இதை நீங்க செஞ்ச நீங்க மட்டும்தான் இதை தடுக்கலாம். இதனுடைய தடுக்கக்கூடிய முறைகள் வேணும் அப்படின்னாக்கா கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக இந்த பாதிப்புல இருந்து மீளக்கூடிய அனைத்து விதமான செயல்முறைகளை நான் சொல்லித்தரேன். அதே போல செஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த எதிரியானவர் அழிக்கப்பட்ட நிலையிலிருந்து மறுபடியும் மீண்டும் நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. அதனால இது செய்யக்கூடிய எல்லா விதமான தாந்திரிகங்களும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிகம். இது போன்ற தாந்திரிகங்களை செய்யக்கூடிய நிலை வந்தாலும் மட்டும்தான் செய்யணும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிகம். பார்க்க ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனா செஞ்சோம் அப்படின்னாக்கா அதனுடைய வேலைப்பாடுகளே அதனுடைய சக்திகளே வேற. கண்டிப்பாக அந்த எதிரிகள் குடும்பம், எதிரிகள் அழிந்து விடுவார்கள். அதனால மீண்டும் ஒரு முறை சொல்றேன், செய்யக்கூடிய விஷயத்த பலமுறை யோசிச்சு செய்யறது ரொம்ப நல்லது. எதனால சொல்றேன் அப்படின்னாக்கா இதெல்லாம் பழங்காலத்து சுவடிகள் இருக்கக்கூடிய முறைகள். அதனால செய்யக்கூடியவங்களை மிகவும் கவனமாக செய்யணும்.
தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.